வணக்கம் அன்பு நண்பர்களே, ஆதவ் அர்ஜூனா போடக்கூடிய ஒரு புதிய ஸ்கெட்சை பற்றி தான் இன்னைக்கு உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். ஆதவ் அர்ஜூனா ஒரு காலகட்டம் வரைக்கும் தமிழக அரசியல் களத்தை ரொம்பவே ஹை பீக்கில் கொண்டு போனவர் ஆதவ் அர்ஜூனா. இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கக்கூடிய அந்த கட்சிக்குள்ள ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கக்கூடிய குரலை ஒலிக்க செய்ததுல ஆதவ் அர்ஜுனாவோட பங்களிப்பு ரொம்பவே அதிகம். அப்படியெல்லாம் இருந்த ஆதவ் அர்ஜூனா திடீர்னு tholthirumavalavan அவர்கள் ஒரு கட்டம் கட்டுறாரு. அந்த தொடர்ச்சியாக அவர் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறதுனுடைய எதிரொலியா அவரை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுறார். அப்படி இடைநீக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னாடி ஆதவ் அர்ஜூனா என்னங்க ஆனாரு? ஆதவ் அர்ஜூனா ஏன் பெரிய அதிர்வுகளையே ஏற்படுத்தலை? ஏன் ஆதவ் அர்ஜூனா சத்தம் இல்லாமல் இருக்காரு அப்படிங்கக்கூடிய பார்வை ரொம்பவே முக்கியமானது. இந்த நேரத்தில் தான் மிக முக்கியமான ஒரு சின்ன அப்டேட் ஆதவ் அர்ஜூனா பற்றி வந்திருக்கு. அந்த அப்டேட்டை பற்றி தான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் பேச இருக்கேன். வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜூனா தான். யூடியூப்ல அவங்களுக்கு ஒரு சேனலும் இருக்குது, வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலும் இருக்குது. ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க. நான் போய் பார்வையிட்டேன். அதனுடைய சார்பில் முகநூல் வழியாக திடீர்னு பொலிட்டிக்கல் அனலிட்டிக்ஸ் பண்ணுறதுக்காக யங்ஸ்டர்ஸ் டீமை ஹையர் பண்ணுறாங்க. இது ஒரு தன்னார்வலர் பணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, நிறைய டேட்டா எடுக்க போகிறாங்களாம். அடுத்ததா எந்தெந்த ஊரில் எந்தெந்த கட்சி வலுவாக இருக்குது, எந்த கட்சி வலுவில்லாமல் இருக்குது, அது எந்த கட்சி வலுவாகணும்னா அதுக்கு என்ன வகையான ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு இளைஞர்கள் படையை கொண்டு முழுக்க முழுக்க வேலை செய்ய போகிறாங்க. அதற்காக தமிழகம் முழுவதும் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் யங்ஸ்டர் டீம் எடுக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சம்பளம் இருக்கக்கூடிய ஊழியராக எடுக்காம ஒரு ஃப்ரீலான்சிங் முறையில் அதே நேரத்தில் ஒரு குறைவான மதிப்பூதியம் அல்லது தொகுப்பூதியம் கொடுக்கக்கூடிய அளவில் யங்ஸ்டர் டீமை விரும்புகிறார். நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்களா கூட இருக்கலாம், வரலாம், எங்களோட ஜாயின் பண்ணலாம், எங்களோட கை சேர்ந்து நீங்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பின் அங்கத்தினராகலாம், நீங்கள் தன்னார்வலராக வாங்க, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலை நீங்கள் முதல்ல தீர்மானிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வசீகர வார்த்தைகள்லாம் போட்டு ஃபேஸ்புக் மூலமாக வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்புக்கு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் இளைஞர் படையெடுக்கிறாரு ஆதவ் அர்ஜூனா. இந்த படையெடுத்து என்ன செய்ய போறாரு? ஒரு பக்கம் விசிகால கருத்து முரண் ஏற்பட்டுருச்சு, அங்கே இடைநீக்கம் செய்யப்பட்டுட்டாரு. இவர் ராஜினாமாவே கொடுத்த பின்பும் கூட அதை திருமாவளவன் ஏற்றுக்கல. அப்படின்னா அவரோட அடுத்த கேரியர் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்கு மிக முக்கியமான விஷயம் சொல்றாங்க. அதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை இப்போ அடுத்து அவர் முன்பு இரண்டு வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று, அவருக்கு தெரிந்த தேர்தல் ஸ்ட்ராட்டஜி ஒர்க், தேர்தல் வியூக நிபுணர் அப்படின்னு சொல்லக்கூடிய பணி. ஏற்கனவே கடந்த தேர்தலில் திமுகவுக்காக பிரசாந்த் கிஷோரோடு கைகோர்த்து ஆதவ் அர்ஜுனாவும் அந்த வேலையை பார்த்திருந்தார். அப்படி அந்த வேலையை பார்த்த அனுபவம் அவருக்கு இருக்கு. அப்போ இப்போ பிரசாந்த் கிஷோரை பொறுத்தவரை பீகார்ல தனி கட்சி ஆரம்பிச்சு அவர் அப்படியே ஒதுங்கிட்டார் அந்த பக்கமா. அப்ப இப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய சாய்ஸ் எப்படி இருக்கலாம்னா, நம்மளும் ஒரு தேர்தல் வியூக நிபுணராக நம்முடைய தலைமையில ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு அந்த டீம் மூலமா திமுகவை வீழ்த்தணும்னா அதற்கான வலிமையும் ஆற்றலும் இன்னைக்கு வேற எந்த கட்சிக்கு இருக்கோ இல்லையோ, ஒரு வலுவான கூட்டணி அமைத்தால் அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே சாய்ஸ் அது. அப்போ அதிமுகவுக்காக நம்ம ஏன் தேர்தல் வேலை பார்க்கக்கூடாது, அதுக்காக நம்மளை தயார்படுத்திக்குவோம் அப்படிங்கக்கூடிய சில காய் நகர்த்தல்களை ஆதவ் அர்ஜூனா செஞ்சுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் தூங்கிட்டு இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக சமீபத்தில் ஒரு புதிய அணி, அங்கே ஏற்கனவே பல அணிகள் இருக்கு. இளைஞர் இளம்பெண்கள் பாசறையா இருக்கலாம், வழக்கறிஞர் அணியா இருக்கலாம், அம்மா பேரவை அப்படிங்கக்கூடிய அணியா இருக்கலாம், இப்படி நிறைய அணிகளை நம்ம சொல்ல முடியும். இது எல்லாத்துக்கும் மேல சமீபத்தில் ஒரு புதிய அணியை உருவாக்கியிருக்காங்க அதிமுகல. விளையாட்டு மேம்பாட்டு அணி அப்படிங்கிறதா அந்த அணியினுடைய பெயர். ஏற்கனவே ஆதவ் அர்ஜூனா மிகச்சிறந்த விளையாட்டு வீரர். ஏற்கனவே தமிழகத்துல இருந்து அவர் பல விஷயங்கள்ல அவர் முக்கியத்துவம் வாய்ந்த விளையாட்டு வீரர்களுக்கான பதவிகள் எல்லாம் அங்கம் வகிச்சிருக்காரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அந்த விளையாட்டு மேம்பாட்டு அணியில அவருக்கு மாநில செயலாளராக கொடுத்து, அதாவது அதிமுகவை பொறுத்தவரை அமைப்பு ரீதியாக அந்த கட்சிக்கு மாநில செயலாளர் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பதவி, அதுக்கு அடுத்ததான் தலைவர் பதவிலாம். ஸோ அவருக்கு விளையாட்டு மேம்பாட்டு அணியில ஒரு மாநில செயலாளர் பொறுப்பு கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படிங்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை விசிகா கூட்டணியை உடைத்து அதிமுக பக்கம் கொண்டு வரதான் அவருடைய முக்கிய அஜெண்டா, அவரோட தேர்தல் வியூகம் தான் அது அப்படின்னு பார்வை பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜூனா அதிமுக பக்கம் நகர்ந்தார்னா, அவருக்கு தேர்தல் வகுப்பாளராக இருந்தார்னா அதிமுக கரை சேருமா? நீங்க என்ன பாக்குறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.